வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். ஆம், மே பதினெட்டு என்றால் எங்களுக்கு தெரியும், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பிற்பாடு மே பதினெட்டு என்பது ஒரு புனிதமான நாளாக உலகளாவிய ரீதியிலே அனுஷ்டிக்கப்படுவது, கொண்டாடப்படுவதல்ல, அனுஷ்டிக்கப்படுகின்ற ஒரு தினமாக இருக்கிறது. அங்கே தங்களுடைய உறவுகளை இழந்தவர்கள், உடைமைகளை இழந்தவர்கள், அவர்களுடைய உரிமைகளை இழந்தவர்களாக நிராயுத பாணியாக நடுத்தெருவில விடப்பட்டு பின்பு கூட்டி துப்புரவு செய்து முட்கம்பிக்குள் அடைக்கப்பட்டு அதிலே தெரிவு செய்யப்பட்டு பலர் சிறைக்கு சென்றார்கள், பலர் வெளிநாட்டுகளுக்கு தப்பிச் சென்றார்கள், பலர் மீண்டும் தங்களுடைய சொந்த வீட்டுக்கு செல்லாமல் இரவல் வீடுகள், பிறர் வீடுகளில் தங்குகின்ற அவலம் ஈழத் தமிழர்களை தவிர வேறு யாருக்கும் இந்த உலகத்தில் நடைபெறவில்லை. சரி, அந்த மே பதினெட்டு தினம் இன்று அந்த அனுஷ்டிப்புகளிலே முள்ளிவாய்க்காலில் பல அரசியல்வாதிகள் தங்களுடைய வியாபார நோக்குக்காக, தன்னலத்திற்காக அந்த அனுஷ்டிப்புகளை செய்திருந்தாலும், தலைமை தாங்கியிருந்தாலும், பொதுமக்களும் பலர் பாதிக்கப்பட்டவர்கள் அங்கே குழுமியிருந்தார்கள், கவலைகளை தெரிவித்திருந்தார்கள். இதனை அனைத்து ஊடகங்கள் முகநூல்களிலும் பிரசுரிக்கப்பட்டிருந்தது. ஆம், இம்முறை நாங்கள் பார்த்த பொழுது, இந்தியாவை எடுத்து பார்க்கின்ற பொழுது, நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள், செந்தமிழன் சீமான் அவர்களுடைய ஏற்பாட்டிலே மிக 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 பிரமாண்டமான ஒரு அனுஷ்டிப்பு நிகழ்வு ஏற்படுத்தப்பட்டிருந்தது. அதற்கு முக்கியமாக வங்கதேசத்தில் இருந்து கூட ஒரு சில பிரமுகர்கள் வந்து அதிலே கலந்து கொண்டதாக கூறப்படுகிறது. மும்தாட்சி என்று சொல்லப்படுகின்ற அந்த அரசியல்வாதியாக இருந்தாலும் அவர் ஒரு தீவிரமான ஒரு பற்றி இந்தியாவிலே ஒரு பகுதியிலே இருக்கின்ற அடக்கப்பட்ட, அடிமையாக்கப்பட்ட ஒரு சிறுபான்மை இனத்திற்கு பொறுப்பாக இருக்கின்ற, எப்பொழுதுமே அவர் தன்னுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டிருக்கின்ற மக்களால் விரும்பக்கூடிய அவர் மூலமாக இரண்டு பிரதிநிதிகள் இந்த அனுஷ்டிப்பிலே அந்த சீமான் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்த, அந்த நாம் தமிழர் கட்சி ஏற்பாடு செய்திருந்த அந்த நினைவேந்தலிலே, அந்த அனுஷ்டிப்பிலே அவர்களும் கலந்து கொண்டிருந்தார்கள். அதை விட எந்த கட்சியும், கட்சி மகாநாடு கூட அப்படி நடத்தாத அளவிற்கு செந்தமிழன் சீமான் அவர்கள், அவர் உலக நாட்டிலே தமிழ் பற்றாளர்கள் மற்றும் தமிழ் தேசியத்தை விரும்புகின்றவர்கள் அவர் மீது ஒரு சிலர் ஒரு விகிதாசாரமானவர்கள். காட்புணர்வோடு அவருடைய சில முன்னெடுப்புகள், அவருடைய சில கொள்கைகளில் அதிருப்தி அடைந்திருந்தாலும் கூட பலர் அவர் இப்படியான நிகழ்வுகளை பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக இப்படியானவர்களும் ஈழத்தமிழர்களுடைய ஈகங்கள், இழப்புக்கள் இவற்றை மறவாமல் இருப்பதற்காக இப்படியானவர்களும் நிச்சயமாக இந்த எங்களுக்கு தேவையாப்பதாக இருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே உண்மையிலேயே கூறப்போனால் தமிழ்நாட்டிலே ஈழ இழப்புக்கள் ஈகங்களை தக்க வைத்து கொண்டிருப்பவர்களில் அதிகப்படியாக எழுபத்தைந்து வீதம் படியாக அதிகப்படியாக நாங்கள் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய நாம் தமிழர் கட்சியை நிச்சயமாக குறிப்பிட வேண்டும். அவர் பொதுநலம் தன்னலம் இணைந்து க ஒரு சில பேட்டிகளை வித்தியாசமாக கொடுத்திருந்தாலும் கூட அது ஒரு புறம் இருக்க, நிச்சயமாக அவருடைய ஏற்பாட்டில் நிகழ்ந்த அந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்ச்சி அவரனூடாக ஏற்படுத்தப்பட்டு, அதாவது ஆய ஒன்று கூடப்பட்டு அனுஷ்டிக்கப்பட்டிருக்கிறது, நிகழ்ந்திருக்கிறது. நிச்சயமாக அதற்கு செந்தமிழன் சீமான் அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் Lanka four ஊடகம் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றது. இலங்கையர்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.